பழனி முருகனை வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கும். குழந்தை பேறு, திருமணம், தொழில், கல்வி, கடன், நோய்கள் போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் காரிய வெற்றி பெறும் என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள சித்தர்களால் செய்யப்பட்ட நவபாசன சிலை மூலம் ஞானம் பெருகும் என்றும் எத்தகைய கடினமான பிரச்சனைகளிலுமிருந்தும் விடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது. முக்கிய பலன்கள்: நவகிரக தோஷ நிவர்த்தி. பழனி முருகன் சன்னதியில் நவகிரகங்களும் அடங்கியுள்ளதால் இங்கு வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கும். சகல காரிய வெற்றி. வேலை வாய்ப்பு, திருமணம், கடன் நிவர்த்தி, பணம் கஷ்டம் நீங்குதல், வீடு வாகனம் வாங்குதல் போன்ற அனைத்து விதமான காரிய வெற்றிகளுக்கும் பழனி முருகனை வணங்கலாம். குழந்தை பேறு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பழனி முருகனை வழிபட்டு பலன் பெறுவார்கள். நோய் நிவாரணம். தீராத நோய்களாலும் உடல் உபாதைகளாலும் தவிப்பவர்கள் இங்கு வந்து வழிபடுவதன் மூலம் நோய் நிவாரணம் பெறலாம். ஞானம் மற்றும் மன அமைதி. ஆண்டிக்கோலத்தில் இருக்கும் முருகனை தரிசிப்பது ஞானத்தை வளர்த்து மன அமைதியை தரும். இந்த இறைவனுக்கு உகந்த காலம். அபிஷேகம். தினமும் காலை முதல் இரவு வரை ஆறு முறை அபிஷேகம் செய்யப்படுவதால் எந்த நேரத்திலும் வந்து பழனி முருகனை தரிசிக்கலாம். அலங்காரங்கள். தினமும் ஆறு முறை அலங்காரங்கள் செய்யப்படுவதால் பல்வேறு கோலங்களில் முருகனை தரிசிக்க வாய்ப்புள்ளது.